நீங்க பார்த்துருப்பீங்க யூடியூப் சேனல்ல இதுக்கு முன்னாடியே என்னை பத்தி மோட்டிவேஷனா பேசி இருப்பாரு. அவர் கேப்டன் ஆபீஸ்க்கு வந்து அவர் வந்து இன்னைக்கு திடீர்னு கால் பண்ணி தம்பி உன்னை மீட் பண்ணணும்ப்பான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. எனக்கு ஆல்ரெடி எப்பயுமே கால் பண்ணி மோட்டிவேஷனா பேசிட்டே இருப்பாரு. இன்னைக்கு திடீர்னு கால் பண்ணி உன்னை மீட் பண்ணப்பா, எனக்கு என்ன ஏதுன்னு திடீர்னு தெரியல. இன்னைக்கு கால் பண்ணி திடீர்னு இன்னைக்கு வந்து மாற்றத்தை பத்தி பேசணும், என்ன மாற்றம் பத்தி எனக்கு ரொம்ப திங்கிங் அப்படி என்ன மாற்றம்னு சொல்லி அதுக்கு நம்ம ராகவன் சாரும் பாலா சாரும் பண்ணிட்டு இருக்கிறத பத்தி பேசணும்னு சொல்லியிருந்தார். ஓகே, நான் கண்டிப்பா பண்ணலாம், ஆனா என் சேனல் நீங்க பண்றது மிகப்பெரிய நன்றினா வாங்கினா உடனே போலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தேன். ஃபர்ஸ்ட் டைம் என் ரூம்ல வச்சு இந்த மாதிரி ஒரு வீடியோ பண்றேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. ராகவன் சாரை பத்தியும் அதுக்கப்புறம் பாலா சாரை பத்தி என்னென்ன சொல்றாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி சேனலை புதுசா பார்த்தா சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்க பேர் என்னன்னு சொல்லிருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இப்ப என்ன ஏஜ் ஆகுது, எத்தனை ஏஜ்ல இருந்து இப்ப வரைக்கும் ராகவன் சார் கூட இருக்கீங்க, எத்தனை படங்களோட அசிஸ்டண்டா நடிச்சிருக்கீங்க, எப்படி என்னன்னு சொல்லிட்டு அதை மட்டும் மக்களுக்கு சொல்லி.
என்னோட நேம் வந்து ஜீவா, புரியுதுங்களா? எனக்கு 15 வயசுலேருந்து நான் அவரோட படத்துலேருந்து பார்க்கறதுலேருந்து அவரோட தீவிர ரசிகர்னா மாறினேன் உயிரா. இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய ரசிகர்ல இருப்பாங்க. ஆனால் நான் ஒரு 3-4 படத்தில் நான் யாரும் தெரியாத இருந்தது அவர். அப்புறம்தான் அந்த லாரன்ஸ் அண்ணன் இவ்வளோ பேருக்கு இவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்னு கேள்விப்பட்டோன்னே காசிமேடு பகுதியில் அவர் இருந்த அந்த தேசிய நகரில் எல்லா இடத்துலையும் நான் அங்கே மீட் பண்ணும்போது அண்ணனை அந்த இடத்துல போகும்போது நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அவரோட இருந்து இன்னி வரைக்கும் எனக்கு 39 ஆக போகுது. ஆனால் இன்னி வரைக்கும் ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அவரோட எல்லாத்துலேயும் இப்போ போன படத்தில் எல்லாத்துலேயும் நல்ல ஒரு விசேஷத்த ஒரு நல்ல ஒரு பணம். ஏன்னா அவரோட ட்ராவல் பண்ணுறதோட அவரோட வாய்ஸ் கேட்டாலே அவர் கூட இருந்தாலே அது போதும். என்ன பொறுத்த நானும் ஒரு மாற்றத்தினால இன்னைக்கு நிறைய இடத்துல போயிட்டுருக்கோம். இன்னைக்கு அண்ணன் வந்து நிறைய இடத்துல செயல்பட்டுட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சது சில பிள்ளைகள் படிக்க வைக்கிறதுக்கு, சில பிள்ளைகளுக்கு ஹாஸ்பிட்டல் உதவி, இன்னும் அநேக பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, இப்படி ஆரம்பிச்சு மாற்றுத்திறனாளிகளுக்கு இப்போ லேட்டஸ்டா பைக்கு கொடுத்தாரு. அப்படியே 13 பைக்கு அவர் தான் பைக்கை கொடுத்தாரு. பைக்கை கொடுத்து அவங்களுக்கு அவர் நினச்சிருந்தாருன்னா அவர் வேறமே பண்ணிட்டு போகலாம், ஆனால் பைக்கை கொடுத்தாரு. நெக்ஸ்ட் பார்க்குறோம் 10 டிராக்டர், 10 ஊருக்கு போயிட்டு 10 டிராக்டர் கொடுத்தாரு. அதுக்கு ஒரு தலைப்பு வச்சார், மாற்றம், மாற்று சேவைன்னு சொல்லிட்டு. இந்த மாற்றம் சேவையில நான் இணையிற போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா அந்த நிறைய டைம் நான் இப்போ கூட அண்ணனை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு கால் பண்ணிகிட்டே இருந்தோம், ஃபோனை எடுக்கவே இல்லை. ஏன்னா அண்ணன் அப்புறம் பார்த்தா அண்ணன் வெளியே எங்கேயோ போயிருக்கான்னு சொன்னதுனால நான் அப்படியே இது பண்ணிட்டேன். அதுக்கு பார்த்து இப்போ லேட்டஸ்டாக இப்போ இன்ஸ்டாகிராமில் போட்டுட்ருக்காங்க, அம்மா தாய்லாந்து அண்ணா போயிருக்காருன்னு. அதனால சரி அதனால எடுக்கலன்னு பண்ணேன். ஆனால் இன்ன வரைக்கும் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அண்ணா வந்து பண்ணுறது வந்து அவரை பெருமைப்படுத்தியதுக்காக அல்ல. அவரை பெருமைப்படுத்தி நினச்சிருந்தா அவர் நிறைய படம் நடிச்சு அவரும் வேற லெவல் போயிருக்கலாம். ஆனால் மாற்றுத்திறனாளிகளை வைத்து இன்னைக்கு மாற்றுத்திறனாளிக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும், இனிமே உன்னால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட்டை உள்ள கொண்டு வந்து இன்று வரைக்கும் அவர் செயல்பட்டு இருக்காரு. இதே போல இப்போ அண்ணன் செஞ்சுட்டு இருந்தாரு தம்பி பாலா. ஏன்னா அவரு நான் விஜய் டிவில இந்த கலக்க போகுது யாரு, இந்த மாதிரி நிறைய இது குக்கு வித் கோமாளி, இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சியை நான் பார்த்துருக்கேன். ஆனா அந்த தம்பிகிட்ட பணம் இல்லை. ஆனா அவன் அந்த தம்பி கையில வச்சுக்கிட்டு இருந்தது மற்றவங்களை உதவி செய்ய பார்த்தாரு. யார்கிட்ட போய் கை ஏந்தல, யார்கிட்ட கொடுன்னு சொல்லிட்டு கேட்கல. அவரு சம்பாதிச்சு அவரு நிறைய வேலையை செஞ்சு அவரு நிறைய ஹெல்ப் பண்ணாரு. ஆனா இதே போல நிறைய பணக்கார நிறைய பேர் இருக்காங்க. ஆனா அவங்ககிட்ட இப்போ எல்லாம் சொல்லல, கொடுக்குற இடத்துல வந்து பணம் இருக்காது, கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிற இடத்துல பணம் கொட்டி கிடக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா தம்பி அவரு பண்ணும்போது அண்ணனோட லாரன்ஸ் அண்ணனோட ஒரு கோணம் போல இனி நிறைய பேர்களுக்கு ஒரு மாற்றுத்திறனாளி பைக் எடுத்து கொடுத்தாரு, ஒரு வயதானவங்களுக்கு நிறைய உதவி செஞ்சாரு. இன்னைக்கு நிறைய காரியங்கள் சேர்ந்து அண்ணனோட இணைஞ்சு இந்த மாற்றம் என்ற ஒரு ஒரு சேவை மூலியமா அண்ணன் மூலியமா செஞ்சு அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. தம்பி சிங்கிளா இருந்தாரு, இன்றைக்கு அண்ணனோட செயல்படும் போது வேற லெவல்ல வந்தது.
இப்ப ஆனா ஒரு சில மக்கள் இப்ப என்ன பண்றாங்கன்னா, நான் ஆக்டர்ஸும் சரி பொதுமக்களும் சரி, நல்லது செஞ்சாலே அரசியலுக்கு தான் வர போறாங்க. இப்ப சில இப்ப பப்ளிக்கா அப்படிதான் போயிட்டு இருக்கு நியூஸ் எல்லாமே. ஒரு படிக்கிறவங்க ஹெல்ப் பண்ணாலும் சரி, இவங்க அரசியலுக்கு வர போறாங்க, இதெல்லாம் இப்படி பண்ண போறாங்க. அது மாதிரி ராகவன் சாருக்கும் பாலா சாருக்கும் எதனா பிற்காலத்துல, இப்ப இல்லைனாலும் பிற்காலத்துல அப்படி எதனா ஐடியாக்கள் இருக்கான்னு சொல்லிட்டு உங்களுக்கு எதனா சில ஐடியாக்கள் இருக்கான்னு நான் கேட்கிறேன்.
அண்ணன் வந்து அந்த மாதிரி நோக்கம் இல்லை. அவரோட விஷயம் என்னன்னா, அவர் அரசியல் வரணும்னா அவரு இந்த மாதிரி பண்ணிட்டு வர தேவையில்ல.
உள்ள அசாதமா உள்ள போகலாம். அது மக்களோட செல்வாக்கு இருக்கு, மக்கள் உதவி செய்யற ஒரு காரியம் இருக்கு. ஆனா அண்ணன் வந்து அந்த நோக்கம் கிடையாது. அண்ணன் வந்து என்னன்னா, நம்ம இருக்கிற வரைக்கும் மக்களுக்கு எதனா செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். அதே நோக்கம் தான் அந்த தம்பிக்கிட்டே இருக்குது. அதே போல இன்னைக்கு நிறைய பேருங்க, அதான் சொல்லுவாங்களே, உதவி செய்ய வந்து உபத்திரம் வரும்.
ம்.
புரியுதுங்களா? ஏதோ அவன் நம்ம பெருமைப்படுத்திறதுக்காக பண்றானோ, அவன் மேல வரதுக்காக பண்றானோ அப்படின்னு தான் பேசுறாங்க. நான் ஒரு வீடியோ கூட பார்த்தேன், இவங்களுக்கு என்ன வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ கூட அண்ணனை பத்தி திட்டினாங்க. ராகவா லாரன்ஸ் அண்ணனை பத்தி ஒரு நியூஸ் வந்தது.
ம்.
அதை நான் கேள்விப்பட்டோம், எனக்கு கஷ்டமா இருந்தது. என்ன பண்ணாரு, அவரு பணத்தை அவரு கொடுக்குறாரு, புரியுதுங்களா? இன்னொருத்தர்கிட்ட இருந்து புடிங்கிட்டு வந்து கொடுக்கல. அவர் நடிக்கிற, அவரு ப்ரொடியூசர் பண்றாரு, அவரு படத்தை எடுக்கிறாரு, அவர் எடுத்து அவரு இருக்கிறதுல 10ல ஒரு பங்கு மக்களுக்காக ஹெல்ப் பண்றாரு.
கண்டிப்பா.
இதுதான் நடக்குது. அதே போல இந்த பாலா தம்பியும், பாலா தம்பி போய் செய்யறது கூட நல்லதுதான் செஞ்சுட்டு இருக்காரு, தீமை செய்யல.
ம்.
அதுக்கு அந்த போராட்டம். அதான் சொல்லுவாங்கல்ல, ஒரு மனுஷன் நீ கெட்டவன் ஆகணும்னா நீ நல்லவனா இருந்தாலே போதும், உன்னை கெட்டவன் ஆக்கிடுவாங்க. இதான் நடக்குது உலகத்துல.
ஆனா இப்ப எப்படி இருக்குன்னா, இப்போ அரசியல்னு சொல்றாங்கல்ல, அதனாலதான் சொல்றேன், தப்பா எடுத்துக்காதீங்க. அரசியல்லே வந்து நல்லது செய்யாம இன்னும் நம்ம சினி ஃபீல்டுல இருந்தே எவ்வளவு நல்லது பண்றாங்கல்ல, அப்ப இவங்க மக்களுக்காக இன்னும் அரசியல்ல வந்தா எவ்வளவு நல்லது பண்ணுவாங்க. ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸோட எதிர்பார்ப்புகள் அதுன்னு சொல்லலாம்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அண்ணன் வந்து அரசியல் வந்தாலும் கண்டிப்பா இதோட டபுள் மடங்கா செய்வார் வந்தா. ஆனா அவர் நோக்கம் அது கிடையாது. ஏன்னா அண்ணனோட வழி பார்த்தேன்னா அது வேற. ஏன்னா அவர் வந்து ஒவ்வொரு நாளும் தன்னம்பிக்கையா தன் காலில் தான் நடக்கணும், தன் பிறர் எதிர்பார்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டத்தை ஓடுறவர். ஆனா மக்கள் வந்து இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்டா அந்த 10 டிராக்டர் கொடுக்கும்போது கூட எல்லாம் சொல்ல கருப்பு எம்ஜிஆர், கண்டிப்பா ஏன்னா எம்ஜிஆர் தான். ஆனா அதான் சொல்றேன், எம்ஜிஆர் மறைந்தாலும் அவர் பேச்சு இருக்கு. ஆனா அவரை போல செயல்பாடு இப்ப நான் அண்ணன் மூலியமா போயிட்டு இருக்கு. இப்ப அண்ணன் நிறைய இதுல உதவி செஞ்சுட்டு இருக்காரு, இன்னும் செய்ய போறேன்னு இருக்காரு. இன்னைக்கு நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்றேன்னு சொல்லியிருக்காரு. அதே போல இந்த அரசியல் வந்தால, அரசியல் வரலைனாலும் என்னால் முடிஞ்சது, நான் அரசியல் வந்தாலும் நான் செய்வேன், வரலைனாலும் செய்வேன். அதுதான் அண்ணனோட நோக்கம். ஆனா அண்ணன் வந்து அதை குறிச்சு யோசிக்கல, நிச்சயமா அதை குறித்து அவரு எதுவுமே பேசல. ஆனா நிறைய படத்துல பாத்தீங்கன்னா அண்ணன் அரசியலை பத்தி, நான் அரசியலுக்கு வருவேன், நான் இதை பண்ணுவேன், அதெல்லாம் அவர் பேசவே இல்லை. ஆனா அது அண்ணனோட இது.
இப்ப மாற்றுத்திறனாளிகளை தவிர அதுக்கப்புறம் இப்ப ஏழை மக்களுக்கும் சரி, குழந்தைங்களும் சரி, நிறைய படிக்க வேண்டிய குழந்தைங்களுக்கும் சரி, நிறைய மடிக்கணினி வாங்கி கொடுக்கறது, புத்தகம் வாங்கி கொடுக்கறது, அதுக்கப்புறம் நீ இப்ப நீ வளர்ந்துட்ட என்னால அவங்கள வளர வைன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பேசுறது, அதுக்கப்புறம் உங்ககிட்ட எல்லாம் என்ன மாதிரி ஷேர் பண்ணிப்பாரு? நாங்க வீடியோஸ் எல்லாம் பாக்குறோம், நேரா நாங்க பார்த்ததுல, ஐ மீன் நீங்க கூடயே பழகிருக்கீங்க, உங்ககிட்ட எல்லாம் ஒருவேளை வீடியோக்காக அப்படி பேசுறாங்கன்னு ஒரு சில பேர் நினைப்பாங்க. ஆனா உங்க கூட பழகி இருக்காருல்ல, அதனால உங்களுக்கு எப்படின்னு தெரியும், அதை பத்தி நீங்க நினை.
அண்ணன் அண்ணன் வந்து நான் அங்கே பார்க்கும்போது கூட, ஏன்னா எனக்கு தெரிஞ்ச பிரதர்லாம் சொல்லியிருக்காங்க அண்ணனை பற்றி. ஆனால் அண்ணனுக்கூட நாங்கள் அங்கே இருக்கும்போது அண்ணன் வந்து ஒரு ஷூட்டில் எல்லாம் வரும்போது உள்ளே வாப்பான். இதே வேற ஆள் இருந்தா எல்லாம் வெளியேறுங்க அப்படி சொல்லிட்டு தள்ளி வைப்பாங்க. ஆனால் அண்ணன் வந்து எப்படின்னா, நீ உள்ள வா, என்ன சாப்பிட்றியா, சாப்பிட்றேன், உட்கார வச்சு முதல்ல என்ன உதவி அவங்களுக்கு. அதே போல் நிறைய பேருக்கு இப்போ லேட்டஸ்டாக நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கு, அதே போல் அண்ணன் உருவாக்கின மாற்றுத்திறனாளிகள், எப்படி சொல்றதுன்னா மாற்றுத்திறனாளிகள் வளர்த்த பிள்ளைகள் எல்லாரும் அண்ணன் அவங்களுக்கு உதவி செய்தாரு, அவங்க பிறருக்கு உதவி செய்யணும். அதுதான் மாற்றம். ஏன்னா எனக்கு எடுத்தாந்து கொடு நான் அண்ணன் சொல்லலை. அண்ணன் வந்து நீ சம்பாதிச்ச என்னட்டு கொடு, நான் பிறருக்கு கொடுக்குன்னு சொல்லலை. நீ சம்பாதிச்சா அண்ணன் வழி காட்டுவாரு, நீ அதில் போய் கொடு. அது போல யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களா எடுத்து போய் கொடுங்க அப்படின்னு அண்ணன் வந்து சொன்ன ஒரே வார்த்தை. இன்னைக்கு நிறைய பேர் நம்ம பிள்ளைய வளர்த்தோம்னா எங்களுக்கு தான் செஞ்சாகணும், எங்களுக்கு கொட்டி ஆகணும்னு சொல்லிட்டு நிறைய பேசுவாங்க. ஆனா அப்படி அண்ணன் எதுவும் பேசல. அதே போல அந்த பிள்ளைகளும் பேசல. இன்னைக்கு நிறைய வீடியோ பாக்குறோம், அந்த பிள்ளைங்க சொன்னா நானும் மாற்றத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செயல்படுறாங்க. இன்னைக்கு அந்த எங்க அண்ணனோட காதால நான் கேட்ட ஒவ்வொரு காரியம் என்னன்னா, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, ஏமாத்தக்கூடாது. நீ உன் கையால நீ சாப்பிட்டேன்னா செய், செயல்படு. இதுதான் அண்ணன் சொல்ற ஒரு காரியம். அதே போல அண்ணன் வந்து என்ன சொல்றேன்னா, ஒரு பாப்பா கூட ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு பாப்பா, அதுக்கு ஒரு பைக் வாங்கி கொடுத்தாரு. வாங்கி கொடுத்து நீ இதுலயே இல்லைம்மா, நான் உன்னை நடக்க வைக்கிறேன் அப்படின்னாரு. இப்ப நிறைய பேர் உதவி செஞ்சா மறந்துடுவாங்க. ஆனா அண்ணன் என்ன செய்யணும்னா, உன்னை நடக்க வச்சு நான் பாக்குறேம்மா அப்படின்னு அப்படிதான் சொன்னாரு. அதே போல பாலா தம்பி ஒரு வயதான பாட்டி, அந்த பாட்டி வந்து ஃபேன் இல்லை, எதுவும் இல்லை. ஆனா அந்த பாட்டிக்கு வந்து அந்த தம்பி போய் அவர் இருந்த உதவியை போய் செஞ்சுட்டு வந்தாரு. இன்னைக்கு அவங்களாம் நினைச்சா பேர் பேசுறாங்க, அவன் பிரபலம் ஆகிறதுக்காக இது மாதிரி பண்றான் அப்படின்னு. ஆனா பிரபலம் ஆகணும்னு நினைச்சா அவர் டிவியில போய் பிரபலம் ஆகலாமே.
ஆமா, கண்டிப்பா.
டிவியில இப்போ நிறைய நிகழ்ச்சியெல்லாம் கூப்பிடுறாங்க, போய் பண்ணலாமே. ஏன் இதுல போயிட்டு உட்காந்துலாம் பண்ணணுமா? இல்லை. ஏன்னா நான் பெற்ற இன்பம் வையமே பிறந்த போல் நான் எப்படி கஷ்டப்பட்டனோ, நான் எப்படி கஷ்டப்பட்டு மேல வந்தனோ, அது போல பிறர் கஷ்டப்பட்டு நான் என்ன முடிஞ்சது என் உயிருக்கு நான் கொடுத்துட்டு போயிரு. இதுதான் பாலா தம்பி செஞ்சதும் ராகவா அண்ணா செஞ்ச ஒரு காரியமே என்னன்னா, அவங்க நினைச்ச ஆனா அவரு கிட்ட நான் நெருங்கி இருக்க முடியலனாலும் சில சூழ்நிலையில நான் வெளியே இருந்தோம். ஆனாலும் அவர் நிறைய டைம் இப்போ கூட படம் அண்ணன் வந்து ருத்ரான்னு ஒரு படம் வந்தது. அந்த ருத்ரா படத்தாண்டு அப்போ ஷூட் பார்ட் அங்கே EVPயில் ஷூட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ பண்ணும்போது நான் அண்ணனை பார்க்க போயிருந்தேன். அப்போ பார்க்கும்போது அண்ணன் வந்து இந்த கோவிட் ஊசி போடுறதுனால நீ நாளைக்கு வந்து என்னை மீட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அதுலேருந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அண்ணன் கூட அண்ணனோட பற்றி பேசணும்னா ஒரு நாள் ஆகாது. ஏன்னா அவர் உண்மையிலேயே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுற சொல்லிட்டு பாதியில செஞ்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் அண்ணன் அன்னைக்கு ஆரம்பிச்சது நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது மாற்றுத்திறனாளியில கூப்பிட்டு அதே போல் அவங்கள இது இப்போ நிறைய பேர் அந்த மாதிரி பண்ணது கிடையாது. என்னாச்சுன்னா அன்றைக்கு அந்த ஒரு ஃபர்ஸ்ட் படத்துல மாற்றுத்திறனாளியில கூப்பிட்டு டான்ஸ் பண்ண வச்சு அவரு சந்தோஷப்பட்டார். அதுல நாங்க ரொம்ப ஒரு மாற்றுத்திறனாளியை வச்சு இதை ஏன் அந்த மாற்றுத்திறனாளியை வச்சு அவர் பண்ணணும்? ஆனா அவரோட நோக்கமெல்லாம் என்னன்னா பிறர் நல்லா இருக்கணும். அவரு நினைச்சிருந்தாலும் நிறைய வேற யாருன்னா நிறைய டான்ஸ் பண்றவங்களாம் இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு இப்ப பலவீனமான மனுஷன் எடுத்து அவர் பண்ணவே தேவையில்ல. ஆனா அவரோட நோக்கம் உன்னால முடியும், நீயும் சாதிக்கலாம் அப்படின்னு ஒரு தாட்டை உள்ள கொண்டு வந்து டான்சர் மோனி காஞ்சனா நிறைய இந்த பார்ட் 1ல இருந்து பார்ட் 3 வரைக்கும் மாற்றுத்திறனாளி வைத்து அதுல நாங்க போகும்போது கூட அன்னைக்கு அந்த பார்க்கும்போது கூட ரொம்ப சந்தோஷப்பட்டோம். இன்னைக்கு ஏன் நான் அவரை குறித்து பேசுவேன்னா, இப்போ ஒரு மாற்றம் சொல்லிட்டு ஒரு சேவை பண்ணிட்டு இருக்கார். கூட தம்பி பாலா, அந்த தம்பி நான் மீட் பண்ணியிருக்கேன், நிறைய டைம் மீட் பண்ணியிருக்கேன். ஒரு நாள் மீட் பண்ணி நான் 2 பேரும் செல்ஃபி எடுத்திருந்தோம், பேசியிருந்தோம். ஆனால் அந்த எப்படி சொல்லணும், பணம் இருக்குங்க இடத்துல வந்து கொடுக்கணும், யாருமே எந்த மெசேஜும் கொடுக்கல
ம். கண்டிப்பா.
மாற்றத்தை பற்றி. சரி, அண்ணன் மேலே நான் உயிராக இருக்கிறேன். அண்ணனோட எல்லா படத்துலேயும் எல்லா இதுலேயும் நான் அவரை குறித்து பார்க்கும்போது நான் எப்படி சொல்கிறது, சோர்ந்து போய் உக்காந்துனா கூட அண்ணனோட அந்த படத்தை அந்த இதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு உற்சாகம் வரும். அதுலேருந்து நான் செஞ்சேன்னா செயல்படணும் அப்படின்னு தான் நான் இன்னைக்கு செஞ்சேன். அதே போல் தம்பி உங்களை குறித்து எதுக்காகனா அந்த சேனலை நான் பேசணுன்னா நான் யோசித்தேன் எந்த சேனலுக்கு நான் பேசுறதுன்னு. சரி, நம்ம தம்பி நவீனோட யூடியூபுக்கு தான் பேசலாம், அதுக்காக தான் இன்றைக்கி எனக்கு ப்ரோக்ராம் கொஞ்சம் ஒன்று தள்ளி வச்சுட்டு, சரி நான் அந்த தம்பிக்காக வந்து பண்ணிட்டு போகலாம்.
ம். ரொம்ப thanks.
அதே போல் மாற்றத்தை பற்றி, ஏன்னா எல்லோரும் இந்த மாற்றத்தில் இணையணும்.
கண்டிப்பா.
ஏன்னா நானும் இணைய போகிறேன். இந்த மாற்றத்தில் அண்ணனோட கூட இணைய போகிறேன்.
ஓகே, சூப்பர்.
அதே போல் எல்லாரும் என்ன சொல்கிறேன்னா, ராகவா லாரன்ஸ் அண்ணன், பாலா தம்பி, இவங்களுக்காக யாரெல்லாம் இப்போ நிறைய தொண்டு செய்கிறாங்களோ, யாரெல்லாம் பல இடங்களில் அவங்க இருக்கிறத வச்சு நடத்திட்டு இருக்காங்களோ, அவங்க எல்லாருக்கும் ப்ரேயர் பண்ணுங்கள். இன்னும் மேலே வரணும். அதே போல் இன்னும் அநேகர்களுக்கு ஒரு கை தட்டினா ஓசை வராது சொன்ன போல் ரெண்டு கையும் தட்டணும். அப்போ மக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த பசியே இல்லாமல் ஒரு உலகமாக மாறணும்.
கண்டிப்பா.
ஏன்னா நான் ஒரு நாள் காஞ்சிபுரம் பகுதி போகும்போது ஒரு பாப்பா கை வந்து சாப்பாடு வேணும்னு கேட்டுச்சு. என்னடா அது, இந்த ஏரியாலாம் நிறைய அன்னதானம் கொடுக்குறாங்க, நிறைய பண்ணுறாங்க, இந்த குழந்தை சாப்பாடு கேக்குது. அந்த பாப்பா சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமாங்க, நான் போய் சாப்பாடு கேட்டேன், வெளியே போய் வெளியே போய் தத்துனாங்க. போடுறது அன்னதானம்.
ம்.
அன்னதானம் யாருக்கு?
சாப்பாடு இல்லாதவங்களுக்கு, பசியோட இருக்கவங்க.
சாப்பாடு இதெல்லாம் பசி இல்லாதவங்களுக்கு தான் கொடுக்கணும்.
கண்டிப்பா.
நீ என்ன செய்கிற, நல்லா ரிச்சாக இருக்கிறவங்க, பணக்காரனாக இருக்கவங்க, நல்ல பணத்தை சம்பாதிக்கிறவங்க, அவங்களுக்கு டோக்கன் கொடுத்து நீ சாப்பாடு கொடுக்குற.
ஆ.
பசியோடு. அப்போ எனக்கு ஒரு கண்ணீர் வந்தது, எனக்கு ஒரு செகண்ட் கண்ணீர் வந்தது. என்னடா அது அன்னதானம் சொல்லிட்டு ஒரு இதுவும் குழந்தை ஒரு அன்னத்தை கொடுத்தா ஒன்றும் இல்லை, அதுனா இவ்வளோ சாப்பிட போகிறது கிடையாது, கொஞ்சம் தான். ஆனால் அந்த குழந்தை அன்னதானத்தை கேட்கும்போது அந்த மனுஷன் ஒதுக்குறான். ஏன் அப்போ எதை பண்ற நீ? அன்னதானம் பேர் நடத்தி நீ உன்னை பெருமைப்படுத்திக்கிற.
ம்.
நீ மக்களுக்காக அன்னதானத்தை கொடுக்கணும், மற்றவங்க ஆசிரமா இருக்கணும்னு நினச்சிருந்தா சின்ன குழந்தைய கூட தெருவில் ஓடினா கூட நீ கூப்பிட்டு சாப்பாடு கொடுப்ப. அதான் ஒரே வார்த்தை சொன்னான் அந்த அண்ணன்கிட்ட, அண்ணே அன்னதானத்தை நிறுத்திடுங்க, நீங்கள் வீட்டில் உட்கார வச்சு எல்லாருக்கும் சாப்பாடு கொடுங்கண்ணே. நீ வெளியே கொடுக்கறதுனால தானே எல்லாரும் வந்து கை ஏந்துறாங்க.
கண்டிப்பா.
நீ வீட்டில் குடிச்சா யாரும் வரப்போகிறது கிடையாது, நீ வீட்டில் கூப்பிட்டு எடுத்துக்கண்ணே அப்படின்னு. என்ன தம்பி சொல்கிறீங்க? அந்த குழந்தைக்கு சாப்பாடு கொடுங்கண்ணே. ஏன்னா என்னை பொறுத்த தான் அன்னதானம் சொன்னால் எதுக்கு எல்லாரும் சாப்பிட்ணும், அதுதான். ஆனால் இந்த மாதிரி ஒதுக்காதீங்கண்ணே. அப்புறம் அந்த அண்ணன் டோக்கனை வெளியே கீசு போட்டு பேப்பரை, இனிமேல் யாராக இருந்தாலும் கொடுங்கண்ணே அப்படின்னு. ஏன்னா இது நான் என்ன பெருமைப்படுத்திக்காக சொல்ல, பிறர் இந்த மாதிரி கொடுக்கக்கூடாது, புரியுதுங்களா?
கண்டிப்பா. கண்டிப்பா.
பசின்னு கேட்கும்போது இருக்கிறது கொடுத்துட்டு வரணும். அதே போல் நான் வெளியே நான் சாப்பாடு எக்ஸ்ட்ரா நான் போகும்போது கூட சாப்பாடு எடுத்துகிட்டு போவேன். அப்போ போகும்போது யாருன்னா சாப்பாடுன்னு கேட்டால் டிஃபன் பாக்ஸ் கொடுத்துட்டு வந்துடுவேன். இப்படி தான் நான் பண்ணுறது. ஏன்னா முடிஞ்சுது, நம்ம போனால் வீட்டில் சாப்பிட்டுடலாம். ஆனால் அந்த பிள்ளை எங்கே போய் கேட்கும்?
அப்படின்னு கொடுத்துட்டு வந்துடுவோம். இன்ன வரைக்கும் அதுக்காக தான் நான் சொல்கிறேன். அவங்களுக்காக ப்ரே பண்ணுங்கள். அதே போல் இந்த தம்பியோட சேனல் அது சீக்கிரமாக இது மேலே வரணும். கடவுளோட ஆசீர்வாதம் தம்பிக்கு இருக்கும். கண்டிப்பாக இது வேறு லெவலில் ஒரு பெரிய சேனலாக மாறும். அதுக்காக நான் நன்றி சொன்னேன். Thank you நான் சொல்கிறேன்.
ஓகேண்ணா, கண்டிப்பாக எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. முக்கியமாக சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்ககிட்ட கேட்குற மாதிரி தான், சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you எல்லாருக்கும்.